Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வெளியில் போயிட்டு வந்ததுனால டைம் ரொம்ப ஆகிட்டு, ஸோ டக்குன்னு ஒரு குழம்பு இல்லாமல் ஒரு தொக்கு மாதிரி வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். இது வெங்காயத்தை வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸி, பட் டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். அது எப்படி நான் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம அதுக்கு என்ன எடுத்துருக்கோன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்லேயே நான் இன்க்ரீடியன்ஸ் காமிச்சது. ஒரு பெரிய சைஸில் ஒரு 3 சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது சும்மா இந்த மாதிரி கட் பண்ணால் போதும், ஏன்னா மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சு தான் எடுக்க போகிறோம். இது கூட நான் என்னெல்லாம் போட போகிறேன்னா, அங்கே பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் காரத்துக்காக 2 ஸ்பூன் வத்தல் தூள் எடுத்திருக்கேன். போட்டு நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அது கூடவே இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு வந்து கொஞ்சம் குறைய வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மூணையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கு முன்னால் ஒரு பொடி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணால் அதுக்கு என்னென்னலான்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டில் கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி. கடாய் சூடாகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், அடுத்தது கொஞ்சமாக மிளகு, ஒரு கொஞ்சோண்டு, ஒரு கைக்கு ஒரு 2-3 இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோண்டு வெந்தயம். ஏன்னா வெந்தயம் நிறைய போட்டால் உங்களுக்கு கசப்பு வந்துடும். ஸோ அதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்துக்கோ, ஃபஸ்ட்டில் வந்து சூடாயிடுச்சு. கடுகும் அந்த வெந்தயத்தையும் போட்டுக்கோங்க. கூடவே ஜீரகமும் கடுகும். கடுகு லைட்டாக அதாவது வந்து வெடிக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு பாருங்க. கடுகு வெடிக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி கடுகு வெடிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. மிக்சியில் போட்டு நல்லா இதை வந்து ஒரு பவுடர் ஆக்க போகிறோம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இதை முதல்ல போட்டுட்டேன், பட் கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் இந்த பாருங்க, இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், இந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி நான் புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளியும் போட்டுக்கோங்க. அந்த கொட்டெல்லாம் உள்ளே இருக்கக்கூடாது, பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக. இதை வந்து நீங்கள் வெங்காயம் இருக்கிறதுனாலே அதிலே தண்ணி விடும். நம்ம இப்போ தண்ணி எதுவுமே விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம அந்த இதையும் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சு செய்ய வேண்டியதான் வேலை. ரொம்ப ஈஸியாக முடியக்கூடியதான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து கடாயை அடுப்பில் வச்சிடலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இது வந்து கட்டாயமாக நல்லெண்ணெயில் தான் நீங்கள் செய்யணும். இப்போ ஒரு 3 ஸ்பூன் நம்ம வந்து ஆயில் ஊற்றியாச்சு. ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்களேன், ஒரு 4 பல்லு பூண்டை வந்து நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன் வாசத்துக்கு. இதை முதல்ல அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடானோடனே பூண்டை போட்டுக்கோங்க. கூடவே 3 காஞ்ச மிளகாய் அதையும் போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை, இது எப்பவுமே நான் கழுவி வச்சிருவேன். ஸோ கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. எப்போவுமே இந்த பூண்டு போட்ட உடனே ஒரு வாசனை வரும் பாருங்களேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த கார்லிக் வாசனை எனக்கு எல்லாத்துலேயுமே போட்டாலுமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சமாக இது கூட நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகட்டும். பூண்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனோடனே இங்கே பாருங்களேன், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பவுட்ரு, இதை உள்ள தட்டிடுங்க. இதையும் போட்டு நல்ல ஒரு கலர் கிளறி கொடுங்க. இப்போ நம்ம எடுத்து இது வந்து நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா நமக்கு வெங்காயத்தில் இருக்க தண்ணியே உங்களுக்கு தாராளமாக போதும். அதே வந்து இது மாதிரி வந்துடும். இந்த பாருங்க, இப்போது இந்த பேஸ்ட் எடுத்து இதுக்குள்ளே போடுங்க. எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றாமல் எடுத்து எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம என்னென்னா இன்னும் உப்பு போடல. ஸோ இந்த தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, போட்டுட்டு இதை அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து இதாகட்டும். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், கீழே பிடிக்காம. ஏன்னா நம்ம வந்து தண்ணிலாம் ஊற்றலை, எண்ணெயில் தான். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த தொக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே உங்களுக்கு வந்து நல்ல சிம்மில் போட்டு கிளறி கிளறி விடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் எப்படி இந்த தொக்கு கிடக்கட்டும். இது நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இது 10-15 நிமிஷம் ஆகுது. நல்லா நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். இதை ஹையே பண்ணக்கூடாது. நல்லா சிம்மில் போட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சிச்சா. நான் ரெகுலராக வந்து அடிக்கடி இந்த மாதிரி நான் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், அது ஒரு தொக்கு மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆயிட்டா. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். தம்பி இங்கே கொண்டு வந்து காமி, அப்போ தான் உனக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இந்த மாதிரி வரணும். எல்லாம் வந்து அப்படி ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கான சூப்பரான வெங்காய தொக்கு ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தொக்கு வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் நம்ம தண்ணியே இதில் மிக்ஸ் பண்ணல, நல்ல ஒரே ஆயில் தான். வேணால் கூட கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதை ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு கூட சாப்பிடலாம். அடுத்த நாள் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ஒரே ஒரு இந்த அளவுக்கு போட்டால் போதும், அவ்வளோ சாப்பாடு சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு நீங்கள் அவசரத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா போதும், கொஞ்சமாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு போகலாம். இல்லைன்னா கிளறிட்டு எடுத்துகிட்டு போங்க, செம்ம சூப்பராக இருக்கும். எதுவுமே வெளியில் ரிட்டர்ன் வராது நமக்கு சாப்பாடு. இப்போ நான் வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு முதல்ல ரைஸ் போட்டாச்சு. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கரண்டி இருந்தால் போதும் உங்களுக்கு, எல்லாமே காலி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அப்பளம் பொரிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா சிப்ஸ் பாக்கெட் வாங்கிக்கோங்க. மற்றபடி இது சாதாரணமாக சும்மா சாப்பிட்றதுக்கு இங்கே பாருங்களேன், அப்படி போட்டு அதை பிசைஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. நான் போட்டிருக்க புளிப்பு, காரம், ஐயோ ரொம்ப, அதாவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயமாக உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் திடீர்னு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது வெறும் வெங்காயத்தை வச்சு சூடான சாதத்தோடு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறது சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனி AKB கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.